அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் தொழில் வரியை எவ்வாறு செலுத்துவது என்பது குறித்து பார்க்க போகிறோம். பொதுவாக ஆசிரியர்கள் உட்பட அரசு பணியில் இருப்பவர்கள் எல்லாரும் ஒரு ஆண்டிற்கு இரண்டு முறை தொழில் வரியை செலுத்த வேண்டும். ஒரு நிதியாண்டில் முதல் அரையாண்டு, இரண்டாம் அரையாண்டு என இரண்டு முறை செலுத்த வேண்டும். நிதியாண்டின் தொடக்க மாதமான ஏப்ரல் முதல் செப்டம்பர் வரையிலான முதல் அரையாண்டுக்கான தொழில் வரியை செப்டம்பர் மாதத்திலும், அடுத்த இரண்டாம் அரையாண்டிற்கான தொழில் வரியை மார்ச் மாதத்திற்குள்ளாக அல்லது மார்ச் மாதத்தில் செலுத்த வேண்டும். நாம் பிப்ரவரி மாதம் வரி செலுத்தும் மாதம் என்பதால் நாம் பிப்ரவரி மாதத்தில் தொழில் வரியை செலுத்துகிறோம். மேற்காண் தொழில் வரியை இணையதளம் மூலம் எப்படி நாமே செலுத்துவது என்பதை இப்போது பார்ப்போம். முதலில் நாம் கூகுள் அல்லது குரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கணும். அதில் குரோம் கூகுளில் V P tax tax V P tax dot T N R D dot T N dot G O V dot in என டைப் செய்து கொண்டு என்டரை அழுத்தவும். அவ்வாறு அழுத்தினால் ரூரல் டெவலப்மெண்ட் மற்றும் பஞ்சாயத்து ராஜ் தமிழ்நாடு என்று வரும். அதை கிளிக் செய்ய வேண்டும். அதை கிளிக் செய்தால் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை தமிழ்நாடு என்ற ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். அதை டவுன் ஸ்க்ரோல் செய்தால் எங்களை பற்றி, சேவைகள், உங்கள் நிலுவைத் தொகையை பார்க்க, விரைவாக வரி செலுத்த, வரி செலுத்திய விவரங்களை பார்க்க என்று மூன்று ஆப்ஷன் காட்டும். அதில் விரைவாக வரி செலுத்த என்ற ஆப்ஷனை தேர்வு செய்ய வேண்டும். அவ்வாறு தேர்வு செய்தால் குறிப்பு ஏதேனும் முரண்பாடு இருந்தால் சம்பந்தப்பட்ட கிராம பஞ்சாயத்து செயலாளரை தொடர்பு கொள்ளவும் என்ற ஒரு குறிப்பு வருகிறது. டாக்ஸ் ஆன்லைன் பேமெண்ட் என்று காட்டுகிறது. அதற்கு கீழாக பேமெண்ட் டாக்ஸ் என்று வருகிறது. அந்த பேமெண்ட் டாக்ஸ் மற்றும் view payment history, download receipt என்று இரண்டு ஆப்ஷன் வருகிறது. பே டாக்ஸ் என்பதை நாம் கிளிக் செய்ய வேண்டும். அவ்வாறு கிளிக் செய்தால் பெயர் ஆங்கிலத்தில் நம்முடைய பெயரை உள்ளிட வேண்டும். அடுத்ததாக அலைபேசி எண்ணை நாம் உள்ளிட வேண்டும். அடுத்ததாக மின்னஞ்சல் முகவரி இமெயில் ஐடியை நாம் டைப் செய்யணும். அடுத்ததாக மாவட்டத்தின் பெயர், வரி செலுத்துபவர் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தின் பெயரை நாம் செலக்ட் செய்யணும். எல்லா மாவட்டத்தின் பெயரும் வரும். அதில் எந்த நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை தேர்வு செய்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக பிளாக் என்று தேர்வு செய்தால் எந்த மாவட்டம் தேர்வு செய்கிறோமோ அந்த மாவட்டத்தில் உள்ள வட்டாரங்களின் பெயர்கள் இதில் காட்டும். அந்த வட்டாரத்தை தேர்வு செய்து கொள்ள வேண்டும். வட்டாரத்தை தேர்வு செய்த பின்னர் அந்த வட்டாரத்திற்குள் உள்ள ஊராட்சியின் பெயர் டிஸ்பிளேவில் காட்டும். அந்த ஊராட்சியின் பெயரை தேர்வு செய்ய வேண்டும். அடுத்ததாக வரி வகை என்ற ஆப்ஷனில் சொத்து வரி, குடிநீர் கட்டணம், தொழில் வரி, வரி அல்லாத வர்த்தக உரிமம், இதர வசூல் என்று காட்டுகிறது. அதில் தொழில் வரியை நாம் தேர்வு செய்து கொள்ள வேண்டும். அவ்வாறு தேர்வு செய்த பின்னர் நிதி ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறு என்று தானாகவே காட்டுகிறது. அதற்கு அடுத்ததாக வரி விதிப்பு எண்ணை உள்ளிட வேண்டும். ஒவ்வொருவருக்கும் வரி விதிப்பு எண் அலாட் செய்யப்பட்டிருக்கும். அந்த வரி விதிப்பு எண்ணை நாம் உள்ளிட வேண்டும். வரி விதிப்பு எண் என்ன என்பது தெரியவில்லை என்றால் நாம் கடைசியாக செலுத்திய தொழில் வரி ரசீதை பார்த்தால் அதில் அசஸ்மெண்ட் நம்பர் என்று ஒரு எண் இருக்கும். அந்த எண்ணே வரி விதிப்பு எண்ணாகும், தங்களது வரி விதிப்பு எண்ணாகும். அந்த எண்ணை இங்கே உள்ளீடு செய்ய வேண்டும். அதன் பின்னர் என்டர் கேப்சா, அந்த கேப்சா என்ன வருகிறதோ அதை டைப் செய்து சர்ச் அழுத்த வேண்டும். சர்ச் அழுத்தினால் கீழே நம்முடைய விவரங்கள் காட்டும். அதில் பே டேக்ஸ் என்று வரும். அதில் செலுத்த வரியை செலுத்த வேண்டும். செலுத்தும் போது எந்த வகை என்று காட்டும். அதில் ஆன்லைன் என்பதை தேர்வு செய்து அடுத்தடுத்த ஆப்ஷன்களை நாம் பணம் செலுத்தும் முறைகளை முடிக்க வேண்டும். அவ்வாறு முடித்தால் வரி செலுத்தப்படும். நன்றி.